சரி சரி.
எல்லாமே
1000 வருஷம் அப்போ அந்த லிங்க்.
ஒரு சாலைகிராம் உருவாகிறதுக்கு 1800 வருஷம் ஆகுது பூமியில.
ஆ. ஓ. ஆ.
ஒரு சாலகிராம் உருவாகுனா 1800 வருஷம் சொல்றாங்க கணக்கு.
ஆ சரி.
அதுக்கு பார்த்தா நம்ம கையில எப்ப கிடைக்குதோ அதை சொல்ல முடியாது.
ஆ சரி. இது அப்போ வடநாட்டுல இருந்து கொண்டு வந்ததா தான் இருக்கும்.
ஆமா, வடநாடு தான்.
ஆ சரி.
அதாவது நம்ம இது இருக்குல்ல,
கிருஷ்ணா நதிக்கரை இல்ல,
ஆமா ஆமா, அது அங்கே
யமுனை நதிக்கரை.
அந்த அங்கே தான் அது நர்மதா நர்மதா. சரி சரி.
இப்பவே சீட்டுக்கு சண்டை.
ஏன் கேட்குற?
ஆனா இது அந்த தனுஷ்கோடி புண்ணிய ஸ்தலம்னு சொல்றாங்கல்ல, அப்ப அது ஒண்ணு இருக்குது, இது ஒண்ணு இருக்குது.
ஆமா,
எது?
இது மொத்தத்தில் தனுஷ்கோடினாலே புண்ணியஸ்தலம் தான்.
ஆ சரி.
இந்த பூமியை புண்ணியஸ்தல பூமி தான்.
ஆ சரி.
விக்கிரகனால விக்கிரகத்திற்குனால இல்லை, இந்த பூமியை தனுஷ்கோடியே புண்ணியஸ்தலம் தான்.
ம். ஆ சரி. அந்த இது எப்படிண்ணா வந்தது? இப்ப வந்ததா?
அந்த அந்த இருக்குல்ல லிங்கம், அது நம்ம லாஸ்ட் இருக்குல்ல, லாஸ்ட் பண்ணிக்கல, அங்கே வந்து அங்கே உள்ள லிங்கம் அதெல்லாம் கவர்மெண்ட் கொண்டாந்தது.
ஆமா. ஆ. ஆமா. ஓ சரி.
கடைசி அங்கே கோயில் கட்ட கட்ட கோயில் இடிஞ்சிருச்சு, இடியை வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஓ சரி.
இது வந்து நர்மதா நதியிலேருந்து வந்து அனுப்பி விட்டது எங்களுக்கு வந்தது.
ஆ.
அந்த அம்மன் அது மாதிரி வந்தது தான்.
ஆ சரி.
இங்கே பாதி காலத்துல இருந்துச்சுல எல்லாமே பூமிகள் விளைஞ்சிட்டு
ஓ! சரி.
எங்களுக்கு பிறந்தே கடைசி அந்த லாஸ்ட் எண்டில் ராமர் லட்சுமண சீதை பிறந்தாங்க.
ஆ. ஆ சரி.
உண்மையான இருக்கிற வந்து இது பயிற்சி முடிச்ச மண்டலுக்கு அதிகமாக வருவாங்க. அவங்க என்ன விட கடமை விட்டாங்க, கடமை ஜாஸ்தி.
ஓ!
சரி வை. சரி,
எந்த ஊர் உங்களுக்கு வேணும்?
சிலோனுக்கு போகணுமே.
இந்த
இங்கே வந்து இங்கே இதுதான். அதாவது என்ன சொல்லணும்னா, நம்ம எதிர்க்கு சொல்கிறோம்ல, அயோத்தி சொல்கிறோம்ல, அயோத்திக்கு அடுத்த பூமி தான் தனுஷ்கோடி, ராமர் வாழ்ந்த பூமி.
ஆமா. ஆ சரி. ஆ
ஏன்னா அந்த பாலங்காட்டை தொட்டிக்க அந்த பூமி தான் வாழ்ந்தார்.
ஆ சரி.
அதனால இந்த தனுஷ்கோடி இருக்கிறவங்க எல்லாருமே ராமர் வழிபடுறவங்க, ராமர் சிவபெருமானை வழிபடுறவங்க எல்லாருமே.
ஆ. சரி, சரி. அதான் நம்ம ஆட்கள விட வடநாட்டுக்காரங்க தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கா.
இல்லை எல்லாம் கிடையாது, நம்ம தான் அதிகம்.
அப்படியா?
ஆனால் நம்ம அதை வழிமுறை நம்ம கும்பிட தெரியாம இருக்கோம், அவ்வளோதான்.
ஆ சரி. என்ன பாருங்களேன், எல்லாம் அங்க உள்ள இதுதானே இருக்குது.
ஏன்னா நம்மளோட வழிபாடு தரம் தான் அதிகம். முதல்ல ஹிந்தா இருக்கிறவங்க எல்லாருமே அதை வழிபட நம்ம வழிபடலை, அதை வழிபடாமல் விட்டுட்டோம்.
ஆ ச ஆ சரி.
நம்ம வழிபடாம விட்டதுனால நம்மளுக்கு வந்து அது தெரியலை.
ஆ.
அதுவும் இல்லாமல் பாரு, நம்ம பாட்டு முடியும் சொல்லி கொடுக்குறது கிடையாது.
ஆமா. ஆமா.
அவங்கள வந்து இது பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைகளை வந்து நான் கும்பிட பாருங்க, கரெக்டாக தெய்வத்தை கரெக்டாக வணங்கும்.
ஆமா.
நம்ம பிள்ளைகளை விடுங்க, எப்படி கும்பிடணும்னு தெரியாது. அதனால அந்த வழிபாடு அவங்க கரெக்டாக வந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
நம்ம விட்டுட்டு
ஏன்னா அங்கேயும் போய் பார்த்தேன் ராமர் அந்த ஃபுல்லா மடம் ஃபுல்லா சுத்தி இருக்கிறது வடநாட்டு மடங்கள் தான். நம்மளோடது ஒண்ணு கூட இல்ல. தமிழ்நாட்டுல எவ்வளவோ மடங்கள் இருக்குது. ஒரு மடம் கூட.
இல்லை, அது இல்லை, அதுக்கு காரணம் அவங்க கிடையாது, அதுக்கு காரணம் நம்ம. ஏன்னா நம்ம அதை வழிபடுறது கிடையாது.
ஆ சரி, சரி. ம். ம். ம்.